மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு சதாசிவம் அவர்கள் தருமபுரி பாராளுமன்ற வேட்பாளர் திருமதி sowmiyaanbumani அவர்களுக்காக தனது தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் தீவிரமாக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். தற்பொழுது மூலக்காடு பகுதியில் veerapan அவர்களுக்கு மணிமண்டபம் கட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தெரிவித்தார்.
veerapan படம் இருக்குது. வெறும் படத்தை போட்டு இங்க வந்து பார்த்தா சமாதி இல்லை.
வெறும் கல், வெறும் மண்.
என்னடா ஒரு அநியாயமா ஒரு ஒரு பாட்டாளி எம்எல்ஏ என்னடா பண்ணனு கேக்குறேன் என்ன. அப்பதான் வீரப்பனை கொண்டு போய் புதைக்க விட மாட்டேனா. அப்படியே அள்ளி பட்டா இடம் வாங்கிக்கலாம், எம்கே பண்ணிட்டு பணம் கொடுக்குறப்பா அள்ளி கொட்டி கம்ப்ளீட் பூரா காம்பவுண்டு போட்டு என்னென்ன வாழ்ந்தா, எங்க காட்டுல வந்தா, என்ன பண்ணா, ஏது பண்ணா, சமாதி கட்டி படத்தை போட்டா எல்லா மக்களும் வந்து பார்த்து வீரப்பனை கையெடுத்து கும்பிட்டு போவாங்க.
ஆ, முதல் செய்யுங்க.
நான் இருக்கும்போது பண்ணீங்கன்னு ரெண்டு வருஷமா சொல்றேன். முத்துலட்சுமி வரல.
அதான் முப்பத்தஞ்சு சென்ட் வாங்கி போட்டுருந்தான்.
பத்தாது.
வாங்கி போட்டு வேலை செய்ய மாட்டேங்குது.
அது நல்லா நன்னோட அந்த அவத்திய கட்டிட்டு சுத்தி காம்பவுண்டு கட்டி மணிமண்டபம் கட்டி பூரா செடி சத்தை வச்சா பூரா வரவங்க எல்லாம் பூரா பார்த்து கும்பிட்டு வரும்.
ஆ ஆ இருக்குது, இடம் இருக்குது.